பெருந்தன்மையாக யுஏஇ வீரரின் விக்கெட்டை வேண்டாம் என்ற சூரியகுமார், இணையதளத்தில் வைரலாகும் வீடியோ. ஆசிய கோப்பை தொடரில் நேற்று இந்திய அணி தங்கள் முதல் போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிர்கொண்டது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த யுஏஇ அணி இந்திய பந்து வீச்சின் அபார தாக்குதலால் வெறும் ஐம்பத்தேழு ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த எளிய இலக்கை எதிர்த்து விளையாடிய இந்திய அணி பவர் பிளே முடிவதற்குள்ளாகவே அதிரடியாக விளையாடி நாலு புள்ளி மூணு ஓவரில் இலக்கை எட்டியது. இதன் மூலம் இந்திய டி டுவெண்டி பேட்டிங்கில் இரண்டாவது பேட்டிங்கில் தங்களது மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்தது. தொண்ணூற்றி மூணு பந்துகள் மீதம் இருக்க இந்திய அணி தங்கள் வெற்றியை பதிவு செய்து அசத்தியுள்ளது. இந்த போட்டியில் யுஏஇ அணி பேட் செய்து கொண்டிருந்த போது சிவம் துபே பந்து வீசினார். அப்போது அவரின் கைக்குட்டை இடுப்பிலிருந்து கீழே விழுந்துவிட அதை அவரிடம் சொன்னார் பேட்ஸ்மேன். ஆனால் அப்போது அவர் கிரீஸுக்கு வெளியே நிற்க அவரை ஸ்டம்பிங் செய்யும் விதமாக ஸ்டம்புகளை அடித்தார். இதற்கு அப்பீல் செய்யப்பட்ட நிலையில் மூன்றாவது நடுவர் அவுட் என அறிவித்தார். ஆனால் அந்த விக்கெட்டை வேண்டாம் என சூரியகுமார் யாதவ் சொல்ல மீண்டும் அவருக்கு விளையாட வாய்ப்பளிக்கப்பட்டது.